PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVISHANKAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க கார்த்திக் ஜி?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். PGurus நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள்.
எப்படி மூடா ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா அரசியல்ல ஒரு பெரிய பேசு பொருளா ஆயிருக்கு. அதுவும் முதல்வர் siddaramaiah அவர்கள் மேலேயே வந்து வழக்கு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து அதுக்கு ஆளுநர் அவர்கள் அதுக்கு முன்னாடியே ஒப்புதலும் கொடுத்திருந்தாரு. அப்படி ஒரு அரசியல் அங்க போயிட்டு இருக்கப்ப திடீர்னு அங்க அவங்க மனைவி siddaramaiah அவர்களோட மனைவி வந்து நான் திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறைக்கு ஒரு லெட்டர் எழுதினதா இப்ப அண்மையில செய்தி வருது. உண்மையா என்ன லெட்டர் எழுதியிருக்காங்க, ஏன் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்றாங்க? அப்படி திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னா இது உண்மையாமே ஊழல் நடந்தது அப்படிங்கிறது ஊர்ஜினம் ஆயிடும்ல.
அவங்க siddaramaiahவுடைய மனைவி அந்த மாதிரி லெட்டர் கொடுத்தது உண்மைதாங்க. எனக்கு மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அவங்க அலோகேட் பண்ண 14 கிரவுண்ட் ஒன்று ஒன்று 2400 ஸ்கொயர் ஃபீட். இது எங்க அப்படின்னா மைசூர்ல ஒரு டெவலப்பான இடத்துல இவங்களுக்கு அந்த 14 கிரவுண்ட் அலோகேட் பண்ணிருக்காங்க. அதனுடைய வேல்யூ வந்து இவங்க ஒரு சிலர் 35 கோடி அப்படியே ரிப்போர்ட் பண்ணாங்க, ஒரு சிலர் 56 கோடி அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு ஏற்கனவே 3.16 ஏக்கர் நிலம் இருந்தது மைசூர்ல கேசாரே அப்படிங்கிற ஒரு இடத்துல. அதை இவங்க அக்வயர் பண்ணாங்க மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. அதுலேயே 1008 இது இருக்குங்க அக்வயர் பண்ணாங்க. இல்லை இவங்க வாங்குறதுக்கு முன்னாடியே அக்வயர் பண்ணியாச்சு. ஏன்னா அந்த லேண்டை வந்து 2004 இவருடைய பிரதர் இன்லா, அதாவது siddaramaiah ஒய்ஃபுடைய பிரதர் தேவராஜன் ஒருத்தர்கிட்ட வாங்கினார். 2010 இவங்க கிட்ட கொடுத்தாங்க. இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும், இந்த டீட்டெயில் உள்ள போக வேண்டாம். ஸோ இதுல தான் கவர்னர் இவங்க 3 ஆக்டிவிஸ்ட், ஆப்ரகம்னு ஒருத்தர், ஸ்னேகாயி கிருஷ்ணன் ஒருத்தர், கிருஷ்ணான்னு ஒருத்தர், அப்புறம் பிரதீப என்னமோ I forgot name, இந்த 3 ஆக்டிவிஸ்ட் வந்து கவர்னருக்கு லெட்டர் கொடுத்துருக்காங்க. இதுல பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு. ஸோ அதனால இதுல சீஃப் மினிஸ்டர் சித்தராமையாவே இன்வால்வ்டு, அவருக்கு அகேன்ஸ்டா விசாரணை பண்ணணும்ட்டு கவர்னர் சாங்ஷன் கொடுத்தாங்க. கவர்னர் சாங்ஷனுக்கு அகேன்ஸ்டா siddaramaiah ஹைகோர்ட்டுக்கு போனார். ஹைகோர்ட்டுன்னு சொல்லிட்டாங்க, இல்லை பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்கு உங்க மேல, இந்த 14 கிரவுண்டு உங்க ஒய்ஃபுக்கு அலாட் பண்ணதுல பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்கு, நீங்க உங்க பொசிஷன் ஆஸ் அ சிஎம் இதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எவிடன்ஸ் இருக்கு, அதனால கவர்னர் கொடுத்த சாங்ஷன் கரெக்டு தான் அப்படின்னு ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து செப்டம்பர் 27ஆம் தேதின்னு நினைக்கிறேன். அவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஸ்பெஷல் கோர்ட் எம்எல்ஏ எம்பிஸ்க்கு ஆர்டர் கொடுத்து கேஸை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க, ப்ரொசீட் பண்ணுங்கன்னு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஐ மீன்ஸ் லோக் ஆயுக்தா உள்ள வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க. இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணதில் அவங்க லோக் ஆயுக்தா பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வேரியஸ் கேசஸ் அதில் ஃபைல் பண்ணிருக்காங்க. அந்த ஃபைல் பண்ணதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 120B, அப்புறம் அது வந்து criminal conspiracy, section 406 criminal breach of trust, and section 420 cheating and dishonestly inducing delivery of property. இது மூணு முக்கியமான இது. இதை தவிர இன்னொரு 2-3 கேஸ். இந்த கேஸில் லோக் ஆயுக்தா இவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணதை இதுல வந்து அந்த ஸ்னேகமாயி கிருஷ்ணான்னு சொன்ன அந்த ஸ்னேகமாயி கிருஷ்ணா என்ன பண்ணாங்க, மீன்வாயில் இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. லெட்டர் அனுப்பிச்சு அதில் என்ன சொல்றாங்க, இந்த கேஸை வந்து இதில் வந்து மணி லாண்டரிங் இதெல்லாம் இன்வால்வ்டு, அதனால் நீங்கள் வந்து இந்த கேஸை எடுத்து வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு இவங்க சொல்லிட்டாங்க. யாரு இவங்க? ஸ்னேகமயி கிருஷ்ணா வந்து அவங்க பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்னேகமயி கிருஷ்ணா தான் ஒன் ஆஃப் the 3 activist கவர்னருக்கு பெட்டிஷன் கொடுத்தது. இந்த பெட்டிஷனை பேஸ் பண்ணி இடி என்ன பண்ணிருக்காங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சீஃப் மினிஸ்டர் siddaramaiah, அவங்க ஒய்ஃப் பார்வதி, அப்புறம் மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியில் இருக்கிற அஃபீஷியல் அவங்களுக்கு அகேன்ஸ்டா prevention of money laundering act provisions அது கீழே ஃபைல் பண்ணிருக்காங்க. என்ன ஃபைல் பண்ணிருக்காங்க, இந்த எஃப்ஐஆர் மாதிரி இடி வந்து இசிஐஆர் அப்படின்னு ஃபைல் பண்றாங்க. இதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க என்ன பண்ணலாம், இவங்க இடி நான் முன்னாடி சொன்ன மாதிரி sections of under prevention of money laundering act அதை இந்த இசிஐஆர்ல கொண்டு வராங்க. கொண்டு வந்ததுனால இந்த இடி அவங்களுக்கு பவர் இருக்கு. எப்ப வேணாலும் siddaramaiah அவரை கூப்பிடலாம், அவங்க ஒய்ஃபையும் கூப்பிடலாம் இன்வெஸ்டிகேஷனுக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க ப்ராப்பர்ட்டிஸை இவங்க அட்டாச் பண்றதுக்கு இடிக்கு எல்லா விதத்திலையும் அதிகாரம் இருக்கு.
இந்த சிலர் இந்த சோர்ஸ் என்ன சொல்றாங்க, ECIR ED வந்து இந்த ECIR file பண்ணிருக்காங்க இல்லையா, அதை ரிஜிஸ்டர் பண்ணதே FIR, Lok Ayukta file பண்ண FIR. Lok Ayukta முன்னாடியே சொன்ன இவர் siddaramaiah அகேன்ஸ்டா லோக் ஆயுக்தா FIR file பண்ணார். siddaramaiah, அவங்க ஒய்ஃபு, அவங்க பிரதர், அப்புறம் தேவராஜ், இவங்க 4 பேருக்கு அகேன்ஸ்டா FIR file பண்ணாங்க. அந்த FIR base பண்ணி ECIR இவங்க ஃபைல் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ECIR file பண்ணதுக்கு அப்புறம் இப்போ இதனுடைய கேஸே மாறி போயிடுது. என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் லோக் ஆயுக்தா FIR, ஒரு பக்கம் ED file பண்ண ECIR. So இந்த கேஸ் வந்து ரொம்ப இதுவாக போயிடுது இப்போ. ஸோ இதுல என்ன ஆயிடுத்து, இவர் என்ன சொல்றார் siddaramaiah, இது எல்லாமே பொலிட்டிக்கல் அரசியல் நோக்கத்தோடு தான் இதை ஃபைல் பண்ணிருக்காங்க, என் பேர்ல எந்த விதத்துல தவறு நான் பண்ணவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மீன்வேல் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, siddaramaiahவோட ஒய்ஃபு அவங்களே பண்ணாங்களா இல்ல siddaramaiahக்கு யாராவது தவறான ஒரு அட்வைஸை கொடுத்து அதனால அவங்க இந்த மாதிரி சொன்னாங்களா என்னன்னு தெரியாது. எனக்கு இந்த 14 ஏக்கர் 14 கிரவுண்டு நீங்க கொடுத்தீங்க இல்லையா, நான் உடனே திருப்பி கொடுத்துறேன், ஏன் நாங்க எந்த விதத்திலும் தவறு செய்யவில்லை, இருந்தாலும் இந்த 14 கிரவுண்ட் எங்களுக்கு வேண்டாங்க, நாங்க திருப்பி கொடுத்துறேன், எங்களது பழைய இந்த 3.16 இதுவே இவங்க ஒன்றும் அக்வயர் பண்ணலன்னு நினைக்கிறேன். நோ, இந்த லேண்டே இவங்க வாங்குறதுக்கு முன்னாடியே அக்வயர் பண்ணிட்டாங்க. இவங்க வாங்கினது 2004 siddaramaiahவுடைய பிரதர் இன் லா கிஃப்ட் இவங்க siddaramaiah ஒய்ஃபுக்கு அவர் கொடுத்தது 2010. வேற இந்த லேண்ட் 1998 Mysore urban development authority acquire பண்ணியாச்சு. அந்த மாதிரி அக்வயர் பண்ண லேண்டை இவர் வாங்கினதே தப்புங்க. இதை தான் லீகல் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. ஸோ அப்போ அந்த வாங்கிறதே தப்புன்றது உங்களுக்கே அந்த ஓனர்ஷிப்பே டவுட்டா இருக்கு. இவங்க மீன்வேல் எங்களுக்கு இந்த 14 ஏக்கர் நிலம் 14 கிரவுண்டு வேண்டாம் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க இது என்ன தெரியறது அப்படின்னா, பசவராஜ் பொம்மை பழைய பிஜேபி சிஎம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இந்த மாதிரி இவங்க சொல்றதுனால இவங்களே ஒத்துக்கிற மாதிரி ஆயிடுறது, இந்த கேஸை வந்து எஸ் எங்க மேல தப்பு இருக்கு அப்படின்னு இவங்களே ஒத்து.
இல்ல, அதுதான் நான் இப்ப கேள்வியா கேட்க வந்தேன். ஏன்னா இதே தான் இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ்ல நம்ம பார்த்திருப்போம். நான் வெளியில தீர்த்துக்கிறோம், அவங்களுக்கு காசு கொடுத்துட்டோம் அப்படிம்போம். இதே டான்சி வழக்கு, முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களோட வழக்கு, இதெல்லாம் வந்து ஒத்துக்கிட்டனாலதான் அவங்களுக்கு வந்து ஒரு சிறை தண்டனையும் எல்லாமே கிடைச்சது. அப்படிங்கிறப்ப இவரும் அதே பாதையில போகிறப்ப இது ஒப்புக்கொள்றோம், ஆமா நாங்க திருப்பி கொடுக்குறோங்கிறது ஒரு ஒப்புக்கொள்றதுக்கான விதமான இதுதானே. அப்ப இது மீண்டும் அவங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படாதா?
இது கண்டிப்பாக பின்னடைவு தாங்க. ஆனால் இவங்க ஒத்துக்கொண்டார்கள், பின்னடைவு தான். அதனால் உடனே இவங்களை ஜெயில போட முடியும். லீகல் இம்ப்ளிகேஷன் பார்க்கணும். நீங்களும் நானும் சொல்றோம் ஒத்துட்டாங்கன்னு, கோர்ட் அது எப்படி பார்க்க போறது, அது முக்கியம். ஆனால் நீங்க வந்து உங்க மேல தவறே இல்லை அப்படின்னா சித்தராமையாவோட மனைவி ஒத்துக்கொண்டு இருக்க கூடாது. இந்த 14 கிரவுண்டு நான் திருப்பி கொடுத்துட்றேன். ஸோ அவங்க ஒத்துக்கொண்டதுனாலேயே இவங்க மேல தப்பு இருக்கு அப்படின்னு தான் மற்றவங்க எல்லாம் சொல்றாங்க. இதுதான் நீங்க சொன்ன மாதிரி டான்சி கேஸ்ல ஜெயலலிதா அவங்களே தான் பண்ணாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, இந்த கையெழுத்து எந்த இல்லைன்னாங்க. அப்புறம் கிரவுண்டை திருப்பி கொடுத்துட்றேன்னாங்க. அதுக்கப்புறம் செஷன்ஸ் கோர்ட், ட்ரையல் கோர்ட் இவங்களுக்கு 3 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க. சசி என்டர்பிரைசஸ் சசிகலாவுக்கு 2 வருடம் தண்டனை கொடுத்தாங்க. ஆனால் என்ன எடுத்து அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் அதை ஸ்டே பண்ணாங்க. சப்சிக்வெண்டா ஹைகோர்ட்டு இந்த இதுக்கு ஒத்துண்டாங்க. எஸ், இவங்க வந்து பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு இவங்களை கன்விக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. இது ஒரு பெரிய வழக்கு. அந்த மாதிரி தான் செந்தில் பாலாஜி நீங்க சொன்ன மாதிரி அதுவும் இதே தான். அத்தனை பேர் 2000 பேருக்கிட்ட பணம் வாங்கியிருக்கார். பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு கண்டக்டர் போஸ்டுக்கும் டிரைவர் போஸ்டுக்கும் வாங்கி கொடுக்க போற தமிழ்நாடு அந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இதில். ஆனால் பணத்தை அவங்க இதை வாங்கி கொடுக்க முடியல. அப்புறம் இவங்க எல்லாருக்கும் பணத்தை திருப்பி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துண்டார் ஹைகோர்ட்ல. இவர் திருப்பி கொடுத்ததுனால ஹைகோர்ட் இவரை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் நோ, இவங்க ஒத்துண்ட ஒரே காரணத்துக்காக அவங்க நிரபராதின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் செந்தில் பாலாஜி வழக்கு. இந்த செந்தில் பாலாஜி வழக்குல நேற்று அவருக்கு பெயில் கிடைச்சி 3 நாளைக்கு முன்னாடி பெயில் கிடைச்சி வெளியில வந்துட்டார். உடனே அவருக்கு பதவி பிரமாணமும் செஞ்சு வச்சுட்டாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் கிளியர் கட்டா சொல்லிட்டாங்க. என்ன சொல்றாங்க clear court? Prima facie Senthil Balaji மேல எவிடன்ஸ் இருக்கு, அதனால அவரை நாங்க நிரபராதின்னு சொல்லவில்லை அப்படின்ட்டாங்க. அதே தான் இங்கேயும் இந்த 14 கிரவுண்ட் திருப்பி கொடுத்ததுனால இவங்க நிரபராதியா ஆக முடியாது. அதே சமயத்துல இவங்க மேல கேஸ் இருக்கு, இவங்களை குற்றவாளியா கோர்ட்டு தீர்மானிக்கும், கோர்ட்டு தீர்மானிக்கும். ஆனால் இது எல்லாருமே பொலிட்டிக்கல் சர்க்கிள் என்ன சொல்றாங்க, இவங்க ஒத்துண்டது என்ன காமிக்கிறது அப்படின்னா சித்தராமையாவும் அவருடைய மனைவியும் தங்கள் மீது குற்ற உணர்ச்சி இருக்குன்னு அவங்க ஒத்துண்டதுனாலதான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதான் அவருக்கு அகேன்ஸ்டா எல்லாருமே ரிசைன் பண்ணுங்கிறாங்க. Even advisory board from Congress, ராகுல் காந்தி அவங்க இல்லை, ஆனால் அவங்களே சொல்லிருக்காங்க இவரை ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு. இவர் இந்த நேரத்துக்கு ரிசைன் பண்ணி இருக்கணும், ஆனால் இதுவரைக்கும் பண்ணவில்லை. போகவிருந்து பார்க்க வேண்டும். இதனால் இது என்ன இப்ப சொல்றாங்க, இந்த மாதிரி வரும் பொழுது உங்களுக்கு ஒரு கேஸ் ஞாபகம் இருக்கும், அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் ஆஃப், அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்றேன். இந்த கேஸ்ல என்ன ஆயிடுத்து, இந்த ஸ்னேகமயி கிருஷ்ணா இருக்கார் இல்லையா, ஒன் ஆஃப் the activist, அவர் தான் இடிக்கு அனுப்பிச்சாரு. அவரு தான், அவரு இன்னும் 2 பேரோட சேர்ந்து
இல்ல, அதுலதான் அவரை பத்தி அடுத்த கேள்வியா இருந்தது. அவர் மேல நிறைய புகார் எஃப்ஐஆர் போட்டு அவரை கொஞ்சம் கார்னர் பண்ற மாதிரி siddaramaiah அரசாங்கம் பண்ணதா செய்திகள் வருது.
அரசியல் தலைவர்களை நீங்க கைது பண்ணால் அது பொலிட்டிக்கல் வெண்டட்டா. ஆனால் குடிமகனை அரசு செஞ்சால் நியாயமாக அரசு செய்து விட்டார்கள். என்னங்க நடக்கிறது? இதுல இன்னொரு கேஸை நான் சொல்ல விரும்புறேங்க. இவங்க என்ன சொன்னீங்க, சுப்ரீம் கோர்ட் இவங்க எல்லாரும் மணிஷ் சிசோடியா அண்ட் பிஎஸ்ஆர் கேசிஆர் உடைய மகள் கவிதா, அப்புறம் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன், நான் செந்தில் பாலாஜி எல்லாரையும் பெயில கொடுத்துட்டீங்க. என்ன சொன்னீங்க, இந்த கேஸ் எவ்வளவு நாளா நடக்கும் தெரியாது, அதனால அத்தனை நாளைக்கு இவங்களை உள்ள வைக்க முடியாது, அதனால எங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னா ஜெயிலுங்கிறது லாஸ்ட் கடைசி ஆயுதம், ஓகேவா? மற்றபடி எந்த அளவுக்கு முடியுமோ இவங்களுக்கு இனிஷியல் இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா பெயில விட்டுருவோம் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ எனக்கு ஒரு இந்திய குடிமகனா இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன் PGurus மூலம். என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த கேஸை ஒரு காமன் இதுவா போடுங்க. இன்னி வரைக்கும் யார் யார் இந்த மாதிரி ஜெயில இன்னும் இருக்கீங்களோ பெயில் கிடைக்காம எல்லா சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணியாச்சு, கேஸ் பாட்டுக்கு இழுத்துட்டு இருக்கு, எப்ப முடியும்னு தெரியாது, அந்த மாதிரி எவ்வளவு பேர் உள்ள இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு நாங்க பெயில் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரே ஆர்டர் போடுங்க. போட முடியுமா? போட்டீங்கன்னா சந்தோஷப்படுவேன் ஆஸ் அ காமன் மேன். அரசியல் தலைவர்களுக்கு ஒரு ரூல், குடிமகனுக்கு ஒரு ரூல் இருக்கக்கூடாது. ஓகே, இந்த ஸ்நேகமயி கிருஷ்ணா அவருடைய இதுக்கு நம்ம வரும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா அவர் மேல என்ன பண்ணிருக்காங்க, ஜூலை மாசம் 18ஆம் தேதி ஒரு பெண்மணி இவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. இவரை இன்னும் 2 பேரோட சேர்ந்து இந்த பெண்மணியை இவங்க இன்லாஸ் சேர்ந்து இந்த பெண்மணியை ரொம்ப ஹராஸ் பண்றாங்க. இவங்களை கையை பிடிச்சி இதை பிடிச்சி இழுக்கிறாங்க அண்ட் ரொம்ப இது பண்ணிருக்காங்க, அப்படி துன்புறுத்தி இருக்காங்க, மன உளைச்சலுக்கு உண்டாக்கியிருக்காங்க, பிசிக்கலி அபியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க கர்நாடகாவில். அந்த கேஸை ஃபைல் பண்ணி உடனே தான் இமிடியேட்டா இவங்க போலீஸ் இதெல்லாம் வந்து நியாய நீதி தர்மத்தை நிலைநாட்டு ஓடி வந்துருவாங்களே குடிமகனா இருந்தால். அதுவும் இந்த குடிமகன் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கேஸ் போட்டிருந்தா இமிடியேட்டா நியாய தர்மம் அந்த ஆக்ஷன் இது இமிடியேட்டா வந்துடும். உடனே இவங்க என்ன பண்ணாங்க, ஆகஸ்ட் 26 ஸ்நேகமயி கிருஷ்ணா கீழே ஒரு எஃப்ஐஆர், அவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க.
உடனே ஸ்நேகமயி கிருஷ்ணா அவர் என்ன சொன்னார், ஃபைல் பண்ணிட்டுங்க, அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேஸ்ல நான் ஒரு தவறும் பண்ணவில்லைங்க. இந்த கேஸ் இன்னும் என்ன பார்த்தீங்கன்னா 2020ஆம் வருஷம் அதுல இந்த பெண்மணி அவருக்கு வர வேண்டிய அவருடைய கணவர் மூலம் வர வேண்டிய ப்ராப்பர்ட்டி பணம் இதை உள்ளடங்கிய ஒரு கேஸு. இந்த கேஸ்ல இவங்களுடைய இன்லாஸ் எல்லாமே இவங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்காங்க அப்படின்னு ஒரு கேஸு ஜோடிச்சிருக்காங்களோ உண்மையான கேஸோ தெரியாது. 2020 அதை இப்ப கொண்டு வர்றீங்க. ஓகே, கொண்டு வந்து இது இன்னொரு இது இன்னொரு கேஸ். ஸோ இவர் மேல கேஸ் எல்லாம் இருக்குங்கிறீங்க. உண்மையான கேஸா இருந்தா தப்பு இல்லைங்க. ஸ்நேகமேக்கு மேல கிருஷ்ணா மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க. ஆனால் இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது. நீங்க பொலிட்டிக்கல் வெண்டாட்டா இவர் சொல்றார், யாரு? siddaramaiah பொலிட்டிக்கல் வெண்டாட்டா, அரசியல் காரணங்களுக்காக என் மேல இடி ஃபைல் பண்ணிருக்காங்க, பிஜேபி இடி அண்ட் சிபிஐ அதை இது பண்ணி எதிர்கட்சி தலைவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொன்னே நீங்க பார்க்கணும், நேத்தியோ முந்தா நேத்தியோ தான் என்ன சொன்னாங்க, சிபிஐ இது வரைக்கும் ஜெனரல் பர்மிஷன் கர்நாடகாவில் கொடுத்திருந்தோம், எந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு அகேன்ஸ்டாகவும் சிபிஐ ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு டைரக்டா எடுக்கலாம், பர்மிஷன் கர்நாடக அரசை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இருந்த இதை 2 நாளைக்கு முன்னாடி ரிவோக் பண்ணிட்டாங்க. இனிமே எங்களை கேட்காம சிபிஐ கர்நாடகால கேஸ் எடுக்க முடியாது, கோர்ட்டு உத்தரவு பேர தான் வர முடியும்னு சொன்னாங்க. ஓகே, அவ்வளவுதானே. இடி ஃபைல் பண்ணிட்டாங்க, பிஎம்எல்ஏ. இப்போ என்ன பண்ண போறீங்க? EDS file ECIR against Siddaramaiah under provisions of Prevention of Money Laundering Act. இதுதாங்க இதனுடைய சாராம்சம். இதுல இன்னொன்னு சொல்ல விரும்புறேன். ஏஜேஎல் கே சொல்லுங்க சார், நீங்க என்ன கேட்க விரும்புறீங்க?
இல்ல, காணொலியோட இறுதியான கேள்விதான், இது எந்த மாதிரியான போக்குல போகும்? ஏன்னா இடி வந்து நீங்க சொல்ற மாதிரியே இடிட்ட இவங்க ஒப்பு கொண்டிருக்காங்க. இன்னொன்னு, இவங்க தான் ஆட்சியில இருக்காங்க. முறைப்படி இது விசாரணை நடக்குமா, இல்ல சாட்சியங்கள்லாம் வந்து கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா கேஸ் போட்டவர் மேலேயே இந்த அளவுக்கு அவரே சொல்லியிருக்காரு, நான் உண்மையா தான் போட்டிருக்கேன், தைரியமா அவர் ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்காரு. பட் என்னதான் இருந்தாலும் ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப இடிக்கு ஒத்துழைப்புக்கோ இல்ல சாட்சியங்கள் மறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? எப்படி போகும் இந்த கேஸ்?
ஆல்ரெடி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணிருக்காங்க. என்ன ஃபைல் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த லோக் ஆயுக்தா அப்படிங்கிறது கர்நாடகா அரசாங்கத்துக்கு கீழே தான் இது வருது. இந்த லோக் ஆயுக்தாங்கிறது அந்த லோக் ஆயுக்தா அபிஷியல்ஸை இந்த போஸ்டிங் போடுறது, ஆஸ் வெல் டிரான்ஸ்ஃபர் பண்ணி அனுப்புறது, இது எல்லாமே கர்நாடக அரசாங்கத்துக்கு கீழே தான் வருது. அந்த மாதிரி இருக்கிறச்ச இந்த லோக் ஆயுக்தா எஃப்ஐஆர் இது வந்து இவங்க ஃபைல் பண்ணி அது மேல கேஸ் நடத்துறதுங்கிறது எந்த விதத்திலையும் ஃபேர் ட்ரையலா இருக்காது. அதனால இந்த கேஸை வெளி மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இது கர்நாடகாவில் லோக் ஆயுக்தா கேஸ் நடந்தால், அதாவது ஸ்பெஷல் கோர்ட் வச்சு நடக்கும்பொழுது ஒழுங்காக நடக்காது, அதனால் வெளி மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், இதுல ப்ராப்பரா நீதி கிடைக்காதுன்னாங்க. இதை தான் இன்னொரு இதை ஞாபகப்படுத்த விரும்புறேன். ஜெயலலிதா கேஸ்ல ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவங்க கேஸ் வந்து தமிழ்நாட்டை விட்டு அன்பழகன் வெளியில எடுத்து போய் கர்நாடகால வச்சுதான் அந்த குன்ஹா செஷன்ஸ் கோர்ட் ஜட்ஜு 4 வருடம் இவங்களுக்கு ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஹைகோர்ட், கர்நாடகா ஹைகோர்ட் குமாரசுவாமி அவர் என்ன பண்ணார், ஏதோ தவறுதல், கூட்டல் கழித்தல தவறுதல் ஆகிவிட்டது. ஏன்னா இன்னைக்கு கால்குலேட்டர் இருக்கு, லேப்டாப் இருக்கு, எல்லாம் இருக்கு, எப்படி தவறு நடந்தது தெரியாது. அந்த கூட்டல் கழித்தல் தவறுதல இவங்க ப்ராப்பர்ட்டி வேல்யூ, because இந்த கேஸே டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட்ஸ் கேஸ் தான். ஸோ அதுல இருக்கிற ப்ராப்பர்ட்டி வேல்யூ குறைச்சி போட்டு இதுல எந்த விதத்திலையும் டிஸ்ப்ரொபோர்ஷன் அசட்ஸ் இல்லை அப்படின்னு குன்கா இது பண்ணி ஜெயலலிதாவை வெளியில விட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட் எஸ் இவங்க எல்லாம் கன்விக்ட்னாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் தெரியும், ஜெயலலிதா இறந்து போனதுக்கு ஒரு 15 நாளைக்கு அப்புறம் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இதெல்லாம் தான் நிறைய இந்த சுப்ரீம் கோர்ட் இதெல்லாம் நமக்கு புரிய மாட்டேங்குது. சுப்ரீம் கோர்ட்டை நான் குறை சொல்லவில்லை, ஆனால் குடிமகன் நான், எனக்கு தெரியணுங்க எதனால திடீர்னு ஒரு 15 நாள் அதுக்கப்புறம் ஜெயலலிதா இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஜெயலலிதா இறந்து போனதால் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட் அவங்கள அக்யூஸ்ன்னு சொல்ல முடியாது, சசிகலா மட்டும் அவங்க 4 வருடம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. ஸோ இதை மாதிரி இந்த கேஸ்ல இவங்க கேட்டிருக்காங்க லோக் ஆயுக்தா டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு. இந்த கேஸையே கனெக்ட் பண்றச்ச இன்னொரு இதையும் நான் சொல்ல விரும்புறேன். இதுக்கு அடுத்ததா அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் AJL, அது உங்க எல்லாருக்கும் நேஷனல் தெரியும், நேஷனல் ஹெரால்டு கேஸ் சம்பந்தப்பட்டது. இதுல ராகுல் காந்தி, சோனியா காந்தி இவங்க எல்லாமே பெயில்ல இருக்காங்க ரொம்ப வருஷமா. அதாவது இந்த அரசாங்கம் அந்த கேஸை மறுபடியும் எடுக்குமா ED, இவங்க AJL இதுல வந்து 1982 இந்த லேண்ட் அலாட் பண்ணாங்க AJLக்கு. ஃபர்தரா மறுபடியும் 2005 ரீஅலோகேட் பண்ணாங்க அந்த லேண்ட் அலாட்மெண்ட். அப்போ இப்போ ஹரியானால அவங்க ஹூடா அவர் இருக்கார் இல்லையா, இப்போ கான்டெஸ்ட் பண்றார், அவர் தான் அப்ப அந்த சேர்மனா இருந்தார். ஸோ அந்த கேஸையும் ED எடுக்குமோ அப்படின்னு இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா ed case போடுறாங்க, பெயிலில் வந்துடுறாங்க, ed case போடுறாங்க, சுப்ரீம் கோர்ட் பெயிலில் அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ எந்த கேஸும் எப்போ முடியும் ஒன்றும் தெரியல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 7 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம், 12 வருஷம், 15 வருஷம்லாம் ஓடுது. இது வரைக்கும் சார் எவ்வளோ கேஸ் இருக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜார்க்கண்ட் சிஎம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மதுகோடா மைனிங் ஸ்கேண்டல் 2000 கோடி ரூபாய் worth Madhukoda. Then Haryana CM Om Prakash Chautala teachers recruitment scam 2000 வரை 2000த்துல நடந்தது. தமிழ்நாடு சிஎம் ஜெயலலிதா டிஸ்ப்ரொஃபஷனல் அசட் கேஸ் வருஷம் வருஷமா ஓடிது. கடைசியில 2016ல அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்தது. தென் சந்திரபாபு நாயுடு ரீசெண்டா நீங்க பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் அரெஸ்ட் பண்ணி 2 மாசமும் 3 மாசமும் சந்திரபாபு நாயுடு ஜெயில இருந்தார். அப்புறம் வெளியில வந்தார். அது என்ன கேஸ்னா misappropriation of funds, skill development ஃபண்ட்லேருந்து. Lalu Prasad Yadav, famous popular Lalu Prasad Yadav fodder scam, 5 வருஷம் ஜெயில போட்டாங்க. அப்புறம் வயசாயிடுத்து பாவம் அப்படின்னு வெளியில விட்டாங்க. ஆனா வயசானும் எல்லா எலெக்ஷன் கேம்பெயின் 2024 எலெக்ஷன் பூரா போனாருங்க. ஆனா பாவம் வயசாயிடுத்து ஜெயில இருக்க முடியல அவருக்கு. தென் ஜார்க்கண்ட் சிஎம் ஹேமந்த் சோரன் லேண்ட் ஸ்கேம்ல பிடிச்சி உள்ள தூக்கி போட்டாங்க ED, வெளியில வந்துட்டாருங்க அவரு. Then Arvind Kejriwal excise policy case எப்போ முடியும்னு தெரியாதுங்க, எவ்வளவு நாளைக்கு நாங்க உள்ள வச்சிருக்குது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வெளியில விட்டாங்க. ஸோ அதே தான் இந்த கேஸ்ல நடந்தாலும் நடக்கலாம், தெரியாது. அவசரப்பட்டு இவங்க என்ன 14 கிரவுண்டு ஏன் சரண்டர் பண்றாங்க எனக்கு புரியலைங்க. ஓகேவா? இதுதான் என்னுடைய வியூ பாயிண்ட்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரியே பொறுத்து வந்து பார்ப்போம். பெயில் தான் கிடைக்கிது, பட் அதை விடுதலை இன்ன வரையும் ஆகல. அதனால உச்ச நீதிமன்றத்துல நமக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு. ஸோ தீர்ப்புகள் அது விரைவில் கிடைத்தால் நல்லது. ஏன்னா எம்பி எம்எல்ஏவோட அந்த கோர்ட்ல விரைவில் இந்த மாதிரி வழக்குகள் வந்து விரைவா முடிச்சா ரொம்ப நல்லதா இருக்கும். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.